Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் ஆ.ஹென்றி அவர்களின் பிறந்த நாளை ஆண்டுதோறும் ரியல் எஸ்டேட் துறையின் எழுச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருவதைத் தொடர்ந்து இந்த ஆண்டும் அவருடைய பிறந்த நாளை முப்பெரும் விழாவாக சென்னை வடபழனி கிரீன் பார்க் நட்சத்திர விடுதியில் அதிவிமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்த மாநாட்டிற்கு அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய நிர்வாக செயலாளர் வி. ஜெயச்சந்திரன் தலைமை வகித்தார். தேசிய குழு பொறுப்பாளர்கள் பொதுச் செயலாளர் நேரு நகர் நந்து, செயலாளர் கிங்மேக்கர் ராஜசேகர், பொருளாளர் சந்திரசேகர், துணைத் தலைவர்கள் கிருஷ்ணகுமார், ஜவஹர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தேசிய செயல் செயலாளர் கோவை செந்தில்குமார் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தகவல் அறியும் உரிமை ஆணையர் பிரதாப்குமார், முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் பொன்ராஜ், ஆம் ஆத்மி கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் வசீகரன், தமிழ் ஆட்சி மன்ற முழுநேர குழு உறுப்பினர் ஜியாவுதீன், நீதியின் குரல் சி ஆர் பாஸ்கரன், மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் கணபதி, திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் முகவர்கள், புரமோட்டர்கள், தொழிலதிபர்கள் பலர் இதில் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் FAIRA நிர்வாகிகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் லே அவுட் குழு ஒருங்கிணைத்து நடத்தியது. குறிப்பாக பானு புரமோட்டர்ஸ் மேலாண்மை இயக்குனரும் லே அவுட் மாநில பொதுச் செயலாளருமான ராஜா ஃபக்ருதீன் அலி அகமது நன்றியுரை வழங்கினார். அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் பதின்மூன்றாவது மாநாடு மற்றும் பொதுக்கூட்டத்தில் அரசுக்கு கோரிக்கைக்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இல்லம் தேடி கல்வி திட்டத்தை போன்று இல்லம் தேடி பத்திரப்பதிவு திட்டத்தை தமிழக அரசு கொண்டு வர வேண்டும். குறிப்பாக நகர்ப்புறங்களில் பதிவு செய்யப்படும் முதல் பதிவுகளுக்கு வீட்டுமனை அபிவிருத்தி மற்றும் கட்டுநர்களால் கொண்டு வரப்படும் புதிய குடியிருப்பு திட்டங்கள், புதிய வீட்டுமனை பிரிவுகளுக்கு முதன் முதலில் பதிவு செய்யப்படும் போது சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகத்தில் அந்த ஆவணத்தையும் வழிகாட்டு மதிப்பையும் உறுதி செய்து அனைத்து சட்ட விதிமுறைகளால் ஒப்புதல் பெற்ற பிறகு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் நேரில் சென்று இல்லம் தேடி பத்திரப்பதிவு செய்ய வேண்டும். இதுபோன்ற கோரிக்கைகள் நிறைவேற்ற வேண்டி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.